ஸ்கை யோகா மனவளக்கலையில் என்ன இருக்கிறது அப்படின்னா, அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி என்னும் மாபெரும் பொக்கிஷம் இந்த மனித குலத்தை ஆய்வு செய்து உலகத்திலே உயர்ந்த நிலை என்பது ஞான நிலை. அந்த ஞான நிலை அடைவதற்கு தன்னை அறிய வேண்டும். தன்னை அறிவதற்கு வெறும் 6 தீய குணங்களை நீங்கள் விட்டொழித்து விட்டால் உடனடியாக உங்களுக்கு ஞானம் கிடைச்சிடும். பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், முறையற்ற பால் கவர்ச்சி, இந்த 6 தீய குணங்களை ஒழித்து கட்டிவிட்டால் கண்ணை மூடுனவுடனே மனம் லயித்து விடும், அமைதியாகிவிடும், ஆனந்தமாகிடுவீங்க. பரவச நிலையில் நாம் திகழ ஆரம்பித்து விடுவோம், இந்த பிரபஞ்சத்தோடு கலந்து விடுவோம். அதன் பிறகுதான் ஆனந்தமான நீடித்த இன்பமான வாழ்வு நமக்கு கிடைக்கும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் பாமர மக்களின் தத்துவ ஞானி. அமைதியான வாழ்க்கையை வாழ விரும்பும் சகோதர சகோதரிகள் அனைவரும் அருகில் உள்ள மனவளக்கலை மன்றங்களை தொடர்பு கொண்டு இங்கே எளிமையாக ஞானம் அடைய முடியும்.
வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன்.